ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஆமாப்பா, எங்கள் எல்லாரையும் நல்லா சூப்பராக இருக்கீங்க அப்படி இப்படி நல்லா சொல்லிவிட்டு நீ வீடியோ மட்டும் போடாமல் போடாமல் இருந்துடுற, ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறீங்க. எனக்கு கேட்குது, சரிங்களா? சரிங்க, நான் வந்துட்டு முடிஞ்ச அளவில் இனி கண்டிப்பாக வீடியோ போடுவேங்க. அதுக்காக நீங்கள் வீடியோலாம் பார்க்காம இருக்காதீங்க. நான் போட்ட போன வீடியோ நீங்கள் பார்க்குறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, எனக்கு ரொம்ப சங்கட்டமாகிடுச்சு. இனிமேல் அப்படி பண்ணாதீங்க, வீடியோ பாருங்கள். உங்கள் சப்போர்ட்னால தான் நான் முன்னாடியே போகிறேன், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னப்பா நீ இன்றைக்கி என்னமோ ஏலக்காயெல்லாம் பறித்து காமிச்சிட்ருக்க, என்ன விசேஷம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, நம்ம வேளாங்கண்ணிக்கு போகிறத உங்ககிட்ட நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த தடவை நம்ம இன்றைக்கி சாயங்காலம் வந்துட்டு வேளாங்கண்ணிக்கு கிளம்புறோம். எல்லாமே பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. ரொம்பலாம் இல்லைங்க, நம்மளுக்கு போட்டுட்டு போகிற 2 ட்ரெஸ்ஸு, அப்புறம் என்ன ஒரு பவுட்ரு, பொட்டு, சீப்பு, பல் தேய்க்க ப்ரஷ்ஷு, பல்பொடி, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு எதுவும் பேக் பண்ண வேண்டியது இல்லை. அங்கே போய் பாத்திரத்தெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஏலக்காய் பறிச்சுட்டு நான் கடைக்கு போகிறேங்க. கடையில் போய் ஒரு 3 மணி வரைக்கும் கடை திறந்துட்டேன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 4 மணிக்கு மேலே கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. பசங்களும் வீட்டுக்காரும் மற்றதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கூப்பிட வரேன்ட்டுருக்காங்க. நான் கடையில் போய் இருக்கும்போது ஏலக்காய் மாலை கட்டிடலாம் அப்படின்ட்டு ஏலக்காய் பறிச்சுட்டு கடைக்கே கொண்டு போயிட்டேங்க. ஏலக்காய் மாலை வந்து சூப்பராக கோர்த்துட்டேங்க. இனி பூ வாங்கி வேளாங்கண்ணியில் போய் அந்த குஞ்சமும் கட்டி சைட்லேயும் கட்டிட்டோம் அப்படின்னா அது ரெடி ஆயிருங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இது நம்ம பூப்பாறைங்க. நம்ம வீட்டில் இருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர்லேயே பூப்பாறை வருங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அதை பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சிங்க. நீங்களே பாருங்களேன், அந்த தேயிலை தோட்டமும் அந்த வெட்டி வெட்டி கட் பண்ணி நிப்பாட்டிருக்கிற அந்த மரமும் ஆகாயமும், சாயங்காலம் ஆயிடுச்சா அதெல்லாம் அப்படி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. பூப்பாறையில் மெயின்லேயே இருக்குது இந்த ஹோட்டல். மூணாருக்கு திரும்புகிற இடத்துல நம்ம ஊர்லேருந்து வந்த உடனேவும் அங்கே இருக்குது. அந்த ஹோட்டலில் நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? நீங்கள் மூணார் வந்தப்போ இந்த ஹோட்டல்லலாம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுறீங்களா? இது வந்து நம்ம போடி மெட்டுக்கு போகிறோங்க. போடி நாயக்கனூர் தேனி, நம்ம தேனிக்கு தான் போகிறோம். அப்போ வந்துட்டு இங்கேருந்து நம்ம போகிற பாதை பார்த்திங்கன்னா பூப்பாறையிலேருந்து போடி மெட்டுன்னு போட்டிருக்கோம். அந்த ரோட்டில் தாங்க போகிறோம். ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க சீனரி. ஏன் மக்களெல்லாம் இதை பார்க்க ஆர்வமாக ஓடி வர்றாங்கன்னு இப்போ தான் புரியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காரில் தான் போகிறோம். நான், வீட்டுக்காரு, பையன், பொண்ணு, நாங்கள் 4 பேர் மட்டும்தான் போகிறோம். கார்லேயேவாப்பா நீ வேளாங்கண்ணிக்கு போக போகிற அப்படின்னு நினைப்பீங்க. இல்லைங்க, காரை கொண்டு போய் எங்கள் மாமா வீட்டில் தேனியில் நிப்பாட்டிட்டு நாங்கள் பஸ்ஸில் ஏறி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோங்க. இப்போ நைட்டு கிளம்புனோம் அப்படின்னா நம்ம விடிய காலையில் அங்கே போயிடலாம் இல்லையா, அதனாலங்க.
மக்களே, இதுதான் நம்மளுடைய போடி மெட்டு செக் போஸ்ட்டுங்க. முதல்ல இங்கே செக் போஸ்ட்டு அங்கங்கே செக் போஸ்ட்டாக வச்சு செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. இப்போ கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. மெயின் இடத்துல வந்து செக் பண்ணிக்கிறாங்க. இதை பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஊருக்கு போகிறேன், நான் ஊருக்கு போகிறேன், நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லும் போது, நம்ம எங்கே தான் உலகத்தில் இருந்தாலும் நம்ம ஊருக்கு போகும்போது என்னோடய சொந்த ஊர் அது, என்னோடய ஊர் அப்படின்னு நினைக்கும் போது கிடைக்கிற அந்த சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அளவே இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பஸ்ஸுங்க. நம்ம ராஜகுமாரி வழி ராஜாக்காடு போய் திரும்பி போடி நாயக்கனூருக்கு போகும். போட்டிருக்கும் பாருங்களேன், போடி, பூப்பாறை, ராஜகுமாரி, என்ஆர் சிட்டி, ராஜாக்காடு. உங்களுக்கு படிக்கிறதுக்கு சூம் காமிக்கிட்டா பார்த்தீங்களா போட்டிருக்குல. இது நம்ம ஊர் பஸ்ஸுங்க. நம்ம டெய்லி நான் பார்ப்பேன். நம்ம கடை வழி தான் வரும். காலை, மதியம், சாயங்காலம். இப்போ சாயங்காலம் வந்து ஆளுகளை ஏற்றிட்டு மறுபடியும் திரும்பி போடிக்கே போகுதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் ஊருக்கு போகிறதுல. எல்லாமே எடுத்து வைக்கிற அவசரத்தில் நம்ம மைக் எடுக்க மறந்துட்டோம். இனி பார்க்கலாம்.
മൈക്കങ്ങ് മേടിക്കാം,
மைக்கு நம்ம போகிற இடத்துல இல்லை. என்னப்பா உண்டோ?
തെരീന്ന് മേടിക്കാം.
காற்றுங்க பயங்கரமாக அடிக்குது காற்று, சிலு சிலு சிலுன்னு.
അല്ലെങ്കിൽ ഏതെങ്കിലും പരിപാടിക്കാരുടെ മൈക്ക് കടം മേടിച്ചിരുന്നു സ്പീക്കർ അവിടെ വെച്ചേക്കണം. ഒരു മൈക്ക് പോട്ടെ.
அவன் சொன்னதை கேட்டிங்களா? யாராச்சும் வாடகை கொடுத்தா மைக்கை வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு. அங்கே பாரு, ஒரு தாத்தா பல்லு விளக்குறாரு இப்போதான். அங்கே வரு விளக்குற விளக்க. ஐயோ, ஆமாம் ஆமாக்கா.
கோயிலுக்கு போகிறீங்களா வேளாங்கண்ணிக்கு?
வீட்டுக்கார் போய் டீ வாங்கிட்டு வந்திருக்காரு. டீ, வடை, உளுந்து வடையா பாப்பா? உளுந்து வடை, எனக்கு பிடிச்ச இட்லி.
വിങ്ങ എനിക്കൊരു എന്തോടെ തന്നവനെ.
டீ குடிக்கலாமா? அந்த காற்றுக்கு இங்கே வந்து ஒரு டீ. ஊர்லேருந்து வந்தாலுமேங்க, யார் வந்தாலுமே ஏன் இங்கே பஸ் நிப்பாட்டி இருக்குன்னு சொல்லவே இல்லைல. அந்த டீ கடை வந்து ரொம்ப ஃபேமஸ். ஊர்லேருந்து யார் வந்தாலும் இங்கே நிப்பாட்டி பசியார இட்லி, தோசை எல்லா சாப்பாடுமே இருக்கும். சாப்பிட்டுட்டு போவாங்க. அப்புறம் டிஃபன் சாப்பிட்றவங்க அந்த மாதிரி, இல்லை வடை டீ போதும் அப்படின்னா அந்த மாதிரி குடிச்சிட்டு போவாங்க. இங்கிட்டு போனாலும் சரி, ஊருக்கு வந்தாலும் சரி, வழக்கமான டீ கடை. நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதே இங்கே இருக்குது. ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கிற ஒரு கடை. டீ சூப்பராக இருக்குங்க. பாண்டி ஹோட்டல் அந்த ஹோட்டல் பேர். நீங்கள் வந்து டீ குடிச்சிருக்கீங்களா மூணார் வர்றப்பன்னு சொல்லுங்கள். இது மெட்லேருந்து கீழே இறங்கியாச்சுங்க. ஊர் லேசாக எட்டி பார்த்தா தெரிகிற மாதிரி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னாவே தெரியும் குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி. ஆனால் குட்டி குட்டியாவா இருக்கும், ஊருக்கு போனால் தானே அந்த இது தெரியும். இது வந்து நம்ம புளி ஊற்றுங்க. புளி ஊற்று அப்படின்னா இங்கே வந்து தண்ணி வரும், நல்லா தண்ணி பால்ஸாக கொட்டுங்க. அங்கே ரெண்டு புலி சிலை வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அங்கே கோயிலும் இருக்குங்க. சமீபத்தில் தான் அங்கே கோயில் கட்டினாங்கன்னு நினைக்கிறேன். நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் அங்கே கோயில் இல்லை, புலி ஊற்று, அங்கே ஒரு டீ கடை எல்லாம் இருந்துச்சு.
மழை வெள்ளம் வர்றப்ப வந்து அங்கே டீ கடையில் இருந்த அந்த இதெல்லாம் அடிச்சிட்டு போய் அங்கே இருந்த ரெண்டு பசங்க, அந்த ஒரு அக்கா அண்ணா அவங்கெல்லாம் இறந்துட்டதாக கேள்விப்பட்டேன். அது அங்கே அது வந்து அடிச்சிட்டு போயிடுச்சுங்க. அங்கே நல்லா தண்ணி வரும், காட்டாறு வெள்ளம் வருங்க. நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டோங்க. ஊருக்குள்ளே வந்ததுமேவும் நம்ம ஊர் இதெல்லாம் பார்க்கும்போது அப்பா என்னால் சொல்லவே முடியல, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. எப்படா இந்த ஊருக்குள்ளே வந்து ஒரு வீடு வாங்கி இருப்போம் அப்படின்ட்டு ஆசை வந்திருக்குங்க. இது வந்துட்டு அரண்மனை பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம நேராக போனோம் அப்படின்னா போடி பஸ் ஸ்டாண்டு. நம்ம வந்து இப்படி திரும்பி போயிடுவோம், தேனிக்கு போயிடுவாங்க. அரண்மனை அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அரண்மனைக்கு முன்னாடி இருந்து நம்ம திரும்பி இங்கிட்டு போயிடுவோம். நாங்கள் வந்துட்டு மாமா வீட்டில் வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டிட்டு, என் அக்கா வந்து இட்லி என்ன வேணும்னு கேட்டிருந்தாங்க. நான் தான் இட்லி பைத்தியமே, அதனால் இட்லி காரா சட்னி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லுவோம். அதை சமைச்சு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு வெள்ளனாவே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு கார் அங்கே நிப்பாட்டிட்டு ஆட்டோவில் கிளம்பிட்டோங்க. நம்ம தேனி ஆனந்தம், கணபதி சில்க் இதெல்லாம் தாண்டி தான் புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். ரொம்பவே மாற்றங்கள் வந்திருக்குங்க. ஊரெல்லாம் ரொம்ப மாறி போச்சு. பழைய தேனி பிசிப்பட்டியெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப மாறி இருக்குது. ரொம்ப டவுனாக ஆயிடுச்சுங்க. நாங்கள் போனோடனே எங்களுக்கு பஸ்ஸு கிடச்சிருச்சுங்க. நாங்கள் பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ்ஸில் ஏறிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு வரைக்கும் பஸ்ஸுங்க. ஒரே பஸ்ஸு தான். திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர் ஏர் பஸ்ஸு தான் கிடச்சிச்சு. இடையில இடையில சாதா பஸ்லேயும் ஏறிக்கிட்டோங்க. யாருமே இல்லைங்க, நைட்டு தானே. என்னையும் கண்ணெல்லாம் பாருங்களேன், தூக்கமே இல்லைங்க, தூங்கவே இல்லை. நம்ம ஊருக்குள்ளே ட்ராவல் பண்ண போகிறோம், அதில் தூங்குறது எங்கிட்டு, தூக்கமே வரலைங்க. ஊரை பார்த்து ரசிச்சுக்கிட்டே போனேங்க. பகலில் வந்திருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம வேளாங்கண்ணிலேருந்து திரும்பி வரும்போது பகலில் வரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கலுக்கும் திருச்சிக்கும் இடையில ஒரு இடத்துல நிப்பாட்டியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே தான் போய் டீ குடித்தோம். ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க டீ. இதான் நம்ம போன பஸ்ஸு. டீ குடிச்சிட்டு அப்படியே மறுபடியும் சரி பாத்ரூமெல்லாம் போகணுன்னா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே டாய்லெட் இருந்தது, அங்கே போயிட்டு வந்துட்டோங்க. இது பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் வந்துட்டோம். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலைங்க, ஃபுல்லாக ட்ராவலாக இருக்கும் இல்லையா, அதனால் நான் வீடியோ எடுக்கலை. நாகப்பட்டினம் இருந்து நம்ம சாதா பஸ்ஸு தான் கிடச்சிது. அந்த பஸ்ஸில் கிளம்பிட்டோங்க. நேரம் வந்து பரபரான்னு விடிஞ்சிட்டு வருது. நாங்கள் போய் ரூம் எடுத்துட்டோம்.
நாங்கள் வந்து இப்போ நம்ம வேளாங்கண்ணிக்கு வந்து ரீச் ஆயிட்டோங்க. ரீச் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா காலையில தாங்க வந்தோம். நைட்டெல்லாம் ட்ராவல் தான், தூங்கவே இல்லை, கொஞ்சம் கூட தூங்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால வந்துட்டு எல்லாமே பார்த்துட்டே வந்தோம். இப்போ ரூமுக்கு வந்து அதெல்லாம் பெரிய இதுங்க. சர்ச்சில் வந்து ரூம் கொடுக்குறாங்க, அங்கே போய் ரூம் எடுக்கலான்னு போய் நின்னோங்க. அங்கே நின்னா அங்கே சண்டை என்ன, மல்லுக்கட்டு என்ன, போட்டி போறாமையா நடக்குது. சரி நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகலை, எதுக்கு அப்படின்ட்டு ஒரு அண்ணா சொன்னாங்க, சரி நான் உங்களுக்கு வாங்கி தர்றேன்ப்பா, நான் டோக்கன் எடுத்துட்டேன், உங்களுக்கும் சேர்த்து ரூம் போட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொன்னாரு. அதை கேட்டுட்டு இருந்துட்டு வேற ஒருத்தவங்க வந்துட்டு ஐயையோ அவங்க வந்துட்டு அவங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்க போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க கிடந்து மல்லு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம வந்த நோக்கம் பார்த்தீங்கன்னா மனசார சாமி கும்பிடணும், நல்லபடியா நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நம்ம வந்தோம். நம்ம சண்டை போட வரல இல்ல, அதனால சரி உதவி பண்ண வந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். வந்து ப்ரைவேட்டாக தான் ரூம் எடுத்திருக்கோம். 1000 ரூபா ரூமுக்கு போதுங்க. ஒரு நாள் தங்கிட்டு நாளைக்கு காலையில கிளம்பிடுவோம் இல்லையா? 2-3 நாள் தங்கணும் அப்படின்னு ஆசையில வந்தோம். ஆனா கொஞ்சம் கூட்டம், கொஞ்சம் பிஸியா இருக்கு. சரி வந்து சாமியை கும்பிட்டுட்டு காலையில கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. சரி வாங்க நம்ம போய் சர்ச்சுக்கு போய் சாமி கும்பிட்டு வரலாம். இன்னும் சாப்பிடவே இல்லை. விரதம் வந்துட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு மீனெல்லாம் எடுத்து சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்னப்பா சோகமா சொல்லிட்ட அப்படின்னு பார்ப்பீங்க, இல்லை சந்தோஷமா இருக்கேங்க. வாங்க நம்ம போய் பார்க்கலாமா, ஒவ்வொரு விஷயமா சந்திக்கலாம் வாங்க.
ഈ ഷർട്ട് നോക്കി കൈ
மல்லிகைப்பூ வாங்கி அந்த சைடில் கட்டணும்ப்பா. கீழே கட்டணும்.
വാടിപ്പോയില്ലേ?
இல்லை சூப்பராக இருக்குடா, வாடலை நல்லா தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக பச்சையாகவே இருக்குல்ல ஜெயா. ம் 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 கொண்டு போய் அந்த மல்லிகைப்பூ வாங்கி கீழேயும் சைடில் மேலே கட்டிட்டு எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். இதாங்க எங்களோட ரூமு. நாங்கள் எங்களுக்கு 4 பேருக்கு இது தாராளமாக இருக்குது. என்ன சாயா?
நம்ம வந்துட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. காலையிலேயும் பார்த்திங்கன்னா வெயில் வேற வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயிலுக்கும் அதுக்கும் கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி 500 கிலோமீட்டர் தாண்டி அன்னை வேளாங்கண்ணியை பார்க்க அந்த ஊருக்கு வந்திருக்கோம், வேளாங்கண்ணிக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. வேளாங்கண்ணி சர்ச்சு முன்னாடி தான் நம்ம ரூம். ஒரு 2-5 நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துலேயே தான் ரூம் எடுத்திருந்தோம். அதனால ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதும் வரல. போய் மாதாவை பார்த்து அந்த மனக்குமுறல்கள் எல்லாம் சொல்லி அவங்கக்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் நிம்மதியாக ஆச்சு. இவங்க எல்லாத்துக்குமே நம்மளுடைய உறவுகள் அனைவரையுமே நினச்சி சாமி கும்பிட்டுட்டு தான் வந்திருக்கோம். நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் வேண்டிட்டு எல்லா வித என்ன சொல்கிறது, எல்லாரோட அந்த ஆசையும் நிறைவேறணும். எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும்னு வேண்டியிருக்கேங்க. நம்ம எல்லாருமே நிச்சயம் நல்லா இருப்போங்க. உள்ளே போன உடனேவும் அங்கே இருக்கிறவங்க கேட்டாங்க, இது என்னப்பா தாமரை காயா அப்படின்ட்டு. இல்லைக்கா இதான் ஏலக்காய் அப்படிங்கவும், இது ஏலக்காவா காமிப்பா அப்படின்னு வாங்கி பார்த்துக்கிட்டாங்க. நிறைய பேர் இது என்னப்பா என்னப்பான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நம்ம அங்கே போய் பூவெல்லாம் வாங்கி கட்டியாச்சுங்க. சைடில் நடுவில் மேலேயெல்லாம் கட்டி கொஞ்சம் கட்டிட்டோம். கட்டிட்டு 2 ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம். இந்த அக்கா அண்ணாலாம் அங்கே வாசல்லே இருக்காங்க. அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அப்படியாப்பா காமிப்பா காமிப்பா அப்படின்ட்டு. அந்த பக்கம் இருந்தவங்களே இவங்க கூப்பிட்டு சொன்னாங்க, ஏய் பாருங்கப்பா ஏலக்காப்பா அப்படின்ட்டு. ஏலக்காவா அப்படின்ட்டாங்க.
ஏன்னா பச்சை வந்து யாரும் பார்த்துருக்க மாட்டாங்கல்ல. காஞ்ச ஏலக்காய் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும், கடையில் வாங்கிக்கலாம். பச்சை ஏலக்காய் வந்து கிடைக்காது இல்லையா? அவ்வளோதாங்க. கோயிலுக்குள்ளே வந்து அலோடு இல்லை கேமரா, அதனால உள்ளே எடுக்கலை. போய் சாமி கும்பிட்டுட்டு மாலையெல்லாம் போட்டாச்சுங்க. மாலை போட்டு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லோரும் ரோஜா பூ மாலை, மல்லிகைப்பூ மாலை அந்த மாதிரி விதவிதமாக போட்டுட்டு இருந்தாங்க. நம்மளும் அதில் வந்துட்டு ஏலக்காய் மாலை போடவும் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், நம்மளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு போல். நான் இது முத முதல்ல தாங்க வேளாங்கண்ணிக்கு போய் ஏலக்காய் மாலை போடுறது. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கோயிலாக போய் நிறைய கோயில் சுற்றி சுற்றி இருக்குங்க. ஒவ்வொரு இடத்துக்காக நாங்கள் போனோங்க. நம்ம இந்த பெரிய கோயிலை சுற்றி வரவே கொள்ள நேரம் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே ஒருத்தர் வந்துட்டு அந்த பல்பு திருவிழா வேறு வருது இல்லையா, செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து பெரிய திருவிழாங்க. அதனால வந்து அங்கே பெயிண்ட் அடிக்கிறாங்க, அப்புறமா அந்த பல்பு இதெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுறாங்க. எல்லாமே பிஸியாக இருந்துச்சுங்க. அங்கே போய் நின்று 2-3 ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோங்க. எடுத்துட்டு சரிப்பா இனி மார்க்கெட் போய் சமையலுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. இனி வந்துட்டு சாப்பிடணும், ஏன்னா நம்ம சாப்பிடவே இல்லை. விரதம் முடியாமல் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு வெளியில் வந்துட்டோங்க. வந்துட்டு இந்த பார்த்தீங்கன்னா இப்படி சைடுக்குள்ளே போய் சைடுக்குள்ளே <laughs> இல்லை சைடுக்குள்ளே போய் அங்கிட்டு போகணுங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்க்க எல்லாம் பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கூட்டம் இது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட கூட்டங்க. நிறையவே ஆள் வந்துட்டுருக்காங்க. எல்லாருமே 10 நாள் 15 நாள் தங்க போகிறோம்னு சொல்லி ரூம் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம 2 நாளைக்குன்னு நினச்சிட்டது பெரிய விஷயமா நினைக்கிறோம். 10 நாள் 15 நாள்லாம் வந்து தங்கிய திருவிழா ஃபுல்லாக கலந்துட்டு போகிறதெல்லாம் நினச்சி பாருங்களேன். ரொம்ப அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட வேண்டிக்கை நேர்த்திக்கடன் தாங்க. நம்ம எப்படி சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளோட பட்சம். ஆனால் மனசார வேண்டி கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அது எங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்லைங்க. இந்த சாமி அந்த சாமின்னெல்லாம் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் சர்ச்சுக்கு வந்து சாமி கும்பிட்டுக்குருவோம் மனசார. நம்ம வீரபாண்டி திருவிழாலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, அங்கேயும் நம்ம போய் நம்ம கோயில்லையும் கும்பிட்டுக்குருவோம், குலசாமி கோயிலுக்கும் போய்க்கிருவோங்க. மனசு தாங்க எல்லாத்துக்கும் காரணம். மனுஷங்க தான் பிரித்து பார்க்குறோமே தவிர கடவுள் நம்மளை பிரித்து பார்க்க மாட்டார் அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் மீன் வாங்க போனோங்க. இனி நீங்களே பாருங்கள்.
400 ரூபாய். இதை எடுத்து இதை எடுத்து இதை எடுத்து. அம்மா நான் தரேன், இவா நான் தரேன். நீ கேளு விலை. அப்பா விலை கேட்டு.
நண்டு இருக்கு, உனக்கு என்ன பிடிக்குது கிட்ட வந்து பாரு. எந்த இடம் வேணும் உனக்கு? எல்லாம் 250 ரூபாய். நான் நிறைய எல்லாத்துக்கும் அக்கா அக்கா நில்லு நில்லு. சரி 200 ரூபா தருவீங்களா? ஏம்மா ஒரு கிலோ இறா 250 ரூபா சொல்றேன்.
எல்லா மீன் எவ்வளவு? 450 ரூபா தரீங்களா? 450 ரூபா.
200 ரூபாய் போடக்கூடாது, என்ன பண்ண கூட்டல அவ்வளவுதான்.
தம்பி ஒரு கிலோ இருக்கான்னு பாருங்க. 30 ரூபாயா? 30 ரூபாயா? எடுங்க. இது 60? இது அது 100 ரூபா. இது 20 ரூபா. இது 100 ரூபாயோ?
ഈ കത്തി വീട്ടിലുണ്ടായിരുന്നല്ലേ?
இது
കൊള്ളൂല.
இங்கதான் இருப்போம் பாருங்க. அவங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் மாதிரி பாத்திரத்தை போய் போட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க? உண்மைதானக்கா? கலர் தருவாங்கல்ல. ஆ சரி.
ஒரு வழியாக எல்லாம் அடித்து பிடிச்சி வாங்கிக்கிட்டு நம்ம ரூமுக்கு வந்துட்டோங்க. நம்ம ரூம் கொடுத்த அண்ணா வந்துட்டு நீங்கள் இங்கேயே சமைச்சுக்கோங்க பால்கனிலே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு ஒரு ரொம்ப நன்றி சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லா பசிங்க, வெளியிலையும் சாப்பிடவும் இல்லையா. நம்மளுக்கு சமைக்க தேவையான எல்லா பொருளுமே நம்ம வாங்கிக்கிட்டோங்க. நானும் என் பையனும் உட்காந்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி இதெல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். என் வீட்டுக்காரும் பாப்பாவும் போய் அந்த பாத்திரம், அங்கே ஒரு கிச்சன் இருக்குங்க, 10 ரூமுக்கு ஒரு கிச்சன் நினைக்கிறேன். அந்த கிச்சனில் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு எல்லா வசதி இருக்குது. அங்கே போய் மீனையும் கழுவி பாத்திரம் எல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம வந்துட்டு மீனில் வந்து ஃப்ரை மாதிரி தொக்கு மாதிரி பண்ணிக்கிறலாம் இறால் அப்படின்ட்டு அதுவுமேவும், இன்னொரு மீன் வந்து கொஞ்சம் குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வறுக்கிறது, இதுதாங்க செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். சமையல் அப்போ தடபுடலாக நடந்துச்சு. 4 பேருமே சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோமா, ரொம்ப சீக்கிரமாக இருந்துச்சு. என்னோடய பையன் போய் அரிசியெல்லாம் கழுவிட்டு வந்து சாப்பாட்டுக்கு கொடுத்துட்டான். நான் வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
எங்கள் பாப்பா வீடியோ எடுக்கிறா. இந்த மாதிரி நாங்கள் 4 பேரும், வீட்டுக்காரர் வந்துட்டு எல்லாமே அவரும் ரெடி பண்ணிட்டு இருந்தார். இந்த மாதிரி நாங்கள் எல்லாமே ஷேர் பண்ணி செஞ்சு ஒரு டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே சமையல் முடிச்சிட்டோங்க. சாப்பாடு வந்துட்டு சீக்கிரமாகவே வெந்துருச்சு. மீன் வந்து பொரிக்க பொரிக்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் போய் மீன் வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டோங்க. வறுத்து வறுத்து சாப்பிட்டோம். ஏன்னா அங்கே மீன் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. கடல்லே பிடிச்சு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சா, அதனால சீக்கிரமாகவே சமைச்சு சாப்பிட்டாச்சுங்க. மறுபடியும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து மறுபடியும் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு மீன் 2 மீன் சாப்பிட்டியாப்பான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. 3 மீன் 4 மீனுக்கு மேலே சாப்பிட்டாச்சு. அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். என்னன்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு பயங்கரமாக இருக்குங்க. சுற்றி சுற்றி வீடா, சுற்றி ரூம் இருக்குது, நிறைய பேர் சமைக்கிறாங்க, நிறையா பேச்சு. அதனால தான் சரி டிஸ்டர்பாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேங்க. ஆனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவ்வளோ தூரமாக ஒரு ட்ராவலிங் வந்து பண்ணியிருக்கோம். அதே ரொம்ப இதமாக இருந்துச்சு மனசுக்கு. இல்லாட்டி பக்கத்தில் குட்டி குட்டியாக தான் போயிட்டு வந்துடுவோம். காலையில் போய் சாயங்காலம் வர்ற மாதிரி தான் போவோம். இதுதான் ஒரு 3 நாளைக்கு போய் தங்கி பார்த்துட்டு வர மாதிரி போயிருந்தோம். அதுவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி, முடிஞ்ச அளவில் வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி தூரமாக போயிட்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அடுத்த தடவை வந்து நாங்கள் சென்னை வரணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கோம். பசங்களுக்கு லீவ் விடும் போது மார்ச் ஏப்ரல் மாதமெல்லாம் சென்னைக்கு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் எப்படின்னு. சாதம், மீன் வறுவல், மீன் குழம்பு, இறால் தொக்கு மாதிரி கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோங்க. ஒரு அரை மணி நேரம் இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இங்கே ரெஸ்ட் எடுக்கவா வந்தோம்? நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போய் சுற்றி பார்க்கணும், எல்லா இடத்துலையும் போய் சாமி கும்பிடணும், மனசார வேண்டிக்கிறணும், கொஞ்சம் நேரம் உட்காந்து தியானம் பண்ணணும் அப்படின்னெல்லாம் நினச்சிட்டு தாங்க கிளம்பிட்டோம். மறுபடியும் டயர்ட்னஸ் எல்லாம் பொருட்படுத்தவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். போய் பார்க்குறோம். என்னோட பையனும் என் பாப்பாவையும் ரொம்ப குட்டியாக இருக்கும் போதெல்லாம் கூட்டிகிட்டு தூக்கிட்டே நடந்து நடந்து பார்த்த இடமெல்லாம் இப்போ அவங்க கையை பிடிச்சிட்டு நடந்து பார்க்கும்போது அதுவும் புது ஒரு அனுபவமாக இருந்துச்சு. நாங்கள் குட்டியாக இருக்கும்போது இவங்களை கூட்டிகிட்டு போய் எடுத்த ஃபோட்டோவை நான் இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். கேமராமேன் ஃபுல்லாக பாப்பாவும் பையனும் தாங்க. அப்பப்போ என்கிட்ட கொடுப்பாங்க. அது 1 நிமிஷம் 2 நிமிஷம் தான். அம்மா நாங்களே எடுத்துக்கிறோம்மா அப்படின்ட்டாங்க. அவங்க எடுத்ததான் வீடியோ எல்லாமேவும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
ஓ, புழிஞ்சு வச்சிருக்கீங்களா? பாப்பா இவரை வீடியோ எடுத்துக்கோ. நம்ம இப்போ இதுல எல்லாம் பார்த்துருக்கோம், நேரடியாக பார்க்குறோம்.
என்ன வேணும்? லெமன் சோடா, ஜூஸ், சர்பத், சாத்துக்குடி.
ஐஸ் ஜாஸ்தி.
உள்ளே போய் தியானம் பண்ணுற இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோங்க. ரொம்ப தாகமாக இருந்துச்சா, ஆளுக்கு ஒரு சர்பத்து வாங்கிக்கிட்டோம். நான் வந்து ஐஸ் போடாமல் தாங்க குடித்தேன். பையனுக்கும் பாப்பாவுக்கும் ஐஸ் வேணும்ட்டாங்க. அவங்களுக்கு ஐஸ் போட்டது வாங்கி கொடுத்தாச்சுங்க. கடலுக்கு போகிறவங்க போகிற பக்கமெல்லாம் கடை தாங்க. விதவிதமாக 10 ரூபா பொருள், 20 ரூபா பொருள், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வச்சுருக்கோம், வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சில பொருட்கள் மட்டுமே வாங்கினோங்க. நாங்கள் வேறு எதுவும் வாங்கலை. வாங்கினதெல்லாம் அடுத்த வீடியோவில் காமிக்கட்டுமா? கடலுக்கு வந்தாச்சுங்க. இனி என்ன, கொஞ்ச நேரம் கடலில் வந்து பசங்களை என்ஜாய் பண்ண விட்டுட்டு கடலில் உட்காந்துக்கிடுவோம் அப்படின்ட்டு தாங்க நானும் இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னையும் கடலுக்குள்ளே இறக்கிட்டாங்க. இறங்கி கொஞ்ச நேரம் நானும் கடல்லே நின்றுருந்தேங்க. ரொம்ப ரொம்ப இதமாக இருந்துச்சு. ஆனால் குளிக்கிற மாதிரி பிளான் பண்ணி நான் போகல. பசங்க வந்து அவங்க பிளான் பண்ணி தான் வந்திருந்தாங்க. அதனால் அவங்க வந்து கடலை நல்லா தவ்வி விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கடற்கரையிலேயே நின்று ஒரு ஃபோட்டோ வேறு எடுத்துக்கிட்டோங்க. இதுதான் மெமரபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஃபோனில் தான் நம்ம எவ்வளோ எடுத்தாலுமேவும் ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது இருக்கும் இல்லையா, அடிக்கடி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதுவுமே எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்லப்போனால் சரியாக வீடியோ எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்துட்டு நைட்டு வந்து மறுபடியும் நாங்கள் சர்ச்சுக்கு கிளம்பி போனோங்க. இந்த புனித தீர்த்தம் இருக்கும் பார்த்தீங்களா, கிணறு இருக்கும், அந்த மாதாட்ட போனோம். போயிட்டு நிறைய பேர் அந்த மணலில் வந்து முட்டி போட்டுகிட்டே போனாங்க. அதெல்லாம் பார்த்துட்டே இருந்தோம். போன தடவை வந்தப்போ நாங்களுமே முட்டி போட்டிருந்தோம். இந்த தடவை போடலாங்க.
என்னங்க இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? என்னுடைய எல்லா உறவுகளுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லாருக்குமே பாய், நன்றி, வணக்கம்.